ஐயோ போச்சு போச்சு, கவர்மெண்ட் இந்த ஆப்பை கம்பல்சரி ஆக்கிட்டாங்க. இனிமேல் நம்ம பேசுறது எல்லாத்தையும் ஒட்டு கேட்க போறாங்க, நம்மளோட டேட்டா எல்லாத்தையும் திருட போறாங்க, என்ன பண்றாங்க பாருங்கப்பா. இப்படிதாங்க sanchar saathi ஆப்பை கம்பல்சரி ஆக்கணும்னு சொன்னதுக்கு இங்குள்ள பல பேர் ஊட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். sanchar saathi ஆப்பை பத்தி ஒரு சில பேத்துக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த ஆப்பை வச்சு நம்மளோட பேர்ல ஏதாவது ஃபேக் நம்பர்ஸ் வந்து இருக்கா, இல்ல நம்மளோட ஃபோன் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளோட IMEI நம்பரை பிளாக் பண்றது, இது மாதிரி பல நல்ல விஷயங்களை வந்து பண்ணிக்கலாம். இப்ப இந்த sanchar saathi ஆப்பை பத்தி நம்மளோட தகவல் தொழில்நுட்பத்துறை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இனிமேல் வர்ற புது ஃபோன் எல்லாத்துலயுமே இந்த sanchar saathi app வந்து கம்பல்சரியா இருக்கணும். எப்படி மற்ற ஆப்ஸ்லாம் வந்து டிஃபால்ட்டா வந்து இருக்கோ அதே மாதிரி இந்த ஆப்பையும் டிஃபால்ட்டா வந்து செட் பண்ணணும். ஆல்ரெடி பழைய ஃபோன் வச்சிருக்கவங்களுக்கும் ஏதாவது ஒரு புதுசா சாஃப்ட்வேரை வந்து அப்டேட் பண்ணி இந்த sanchar saathi ஆப்பை வந்து அவங்களோட ஃபோன்ல வந்து வச்சிருக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஃபோன் தயாரிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்டுட்டு இங்குள்ள ஒரு சில பேரு பயங்கரமா தையா தக்கான்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படிப்பா கவர்மெண்ட் இந்த ஆப்பை வந்து கம்பல்சரி ஆக்கலாம், இதனால எங்களோட பிரைவசி போகாதா, எங்களோட டேட்டாவெல்லாம் அவங்க திருட மாட்டாங்களா, இதனால வந்து அவங்க நாங்க பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுருவாங்கன்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையில எப்படிதான் இந்த மாதிரி உருட்டுறாங்களோ தெரியலங்க. ஏன்னா sanchar saathi அப்படின்ற ஆப் வந்து நல்ல ஆப் தான். இந்த ஆப் வந்து நம்ம போன்ல இருக்கிறது மூலமா நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும். இப்ப நம்மளோட போனே மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட நம்மளோட போனை வந்து திருடினவங்க நம்மளோட போனை மிஸ்யூஸ் பண்ணாம இருக்கிற மாதிரி நம்மளோட IMEI நம்பரை வந்து பிளாக் பண்ணிக்கலாம். ஏதாவது வந்து ஃபேக் கால்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இந்த sanchar saathi app மூலமா நம்ம வந்து பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது இவ்வளோ ஒரு நல்ல ஆப்பை வந்து மக்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா இதுக்கு போய் இப்படி நிறைய பேர் தையா தக்கான்னு கூச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துல ஜோதிராஜ் சிந்தியாவே என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, இந்த ஆப்பை வந்து போன்ல வச்சுக்கணும்னு நாங்க சொல்றோம், உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து இந்த ஒரு ஆப்பை கண்டினியூஸா யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமா நீங்க டிசேபிள் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டாங்க. ஆனா உண்மையிலே அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறதாங்க கரெக்டு. ஏன்னா கவர்மெண்ட் இந்த ஆப்பை கண்டிப்பா வச்சுக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னா தேவையில்லாம அது எப்படி கவர்மெண்ட் இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம் இப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு சில பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. அதனால எப்பா இந்த ஆப்பை வச்சுக்கிறது நல்லது, உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் இந்த மாதிரி இன்டிமேஷன் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நமக்கு புரியலங்க, கவர்மெண்ட் ஒரு ஆப் சேஃபு, அந்த ஆப்பை வச்சுக்கோங்கன்னு சொன்னா இதுக்கு நிறைய பேர் தயாத்தாக்கான்னு குதிக்கிறாங்க. ஆனா எத்தனையோ பிரைவேட் ஆப்ஸ் எத்தனையோ ஃபாரின் ஆப்ஸுக்கு விட்டா அவங்களோட சொத்து பத்திரத்துக்கு கூட பெர்மிஷன் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துக்கும் அக்சஸ்ன்னு கொடுத்து எத்தனையோ ஆப்பை வந்து டவுன்லோட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஆப்ஸுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ தூரம் எதிர்ப்பை பதிவு பண்றாங்கன்னு மட்டும் தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த sanchar saathi app கம்பல்சரி நம்ம போன்ல இருக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்றது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா, இல்ல தப்புன்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.